வணக்கம் நண்பர்களே, நம்ம இருக்குது புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் பகுதியில் இருக்கோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் எத்தனையோ அரசு பள்ளிகள் இருந்தாலும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கீரனூர் பகுதியில் இருக்கக்கூடிய அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளி அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த பள்ளியில கிட்டத்தட்ட 1500க்கு மேற்பட்ட மாணவிகள் படிக்கிறாங்க. அதாவது சாதாரணமா நம்ம ஒரு அரசு பள்ளி அப்படின்னு சொன்னாலே எத்தனையோ பேர் மேலிடங்கள் இருக்கக்கூடியவங்களாம் அரசு பள்ளியா அப்படின்னு நினைக்கிற சூழல் தான் இன்னைக்கு இருக்கு. ஆனா இந்த அரசு பள்ளியில 1500க்கு மேற்பட்ட மாணவிகள் படிக்கிறாங்க அப்படின்றதே ஒரு பெருமையான சொல்லக்கூடிய நிலைமை தான் இருக்கு இன்னைய நிலைமையில இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம தனியார் பள்ளிகள் அங்கக்கங்க அதிகமாகிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல்லையும் கீரனூர் பகுதியில் இருக்கக்கூடிய சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து எத்தனையோ தனியார் பள்ளிகள் இருந்தாலும் இந்த அரசு பள்ளியை நோக்கி அத்தனை மாணவிகளும் வரக்கூடிய அளவுக்கு இங்க தேர்ச்சி விழுக்காடு அந்த அளவுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க வருடந்தோறும். அப்படிப்பட்ட 1500க்கும் மேற்பட்ட மாணவிகள் படிக்கக்கூடிய இந்த பள்ளியில என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதே பள்ளியில 10 கழிவறைகள் தான் இருக்குது. ஆனால் இப்பொழுது என்ன சிக்கல் என்றால் அந்த 10 கழிவறைகள் இருக்கக்கூடியதையும் இடிக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. எதனால அப்படின்னா இந்த 1500 மாணவிகள் படிக்கக்கூடிய பள்ளி கட்டிடங்கள் போதாது, இது இன்னும் அதிகமான கட்டிடங்கள் தேவை அப்படின்றதுக்காக இருக்கக்கூடிய கழிவறையை இடிச்சிட்டு கல்வி கூடங்கள் கட்ட போறதா அரசாங்கம் சொல்லுது. ஆனால் இங்கு இருக்கக்கூடிய நல்ல மனித நேயமுள்ள மனிதர்கள் அதை என்ன பண்றாங்க, எங்களுக்கு கல்வி கூடத்தை விட கழிவறை அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு தேவை மாணவிகள் கழிவறை வசதியோடு நல்ல கல்வியை பெற வேண்டும் என்பதுதான் அப்படின்னு அவங்க அவங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இந்த பள்ளிக்கூடத்துல 1500 மாணவிகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல சரி கழிவறை வசதி தான் 10 இருக்கு, ஒழுங்கா அந்த பிள்ளைங்க விளையாடுற அளவுக்கு ஒரு கிரவுண்ட் இருக்கான்னா அது கூட இல்லாத சூழல் தான் இங்க இருக்கு. இதுவரைக்கும் இந்த பள்ளியில ஒரு கிரவுண்டு, பிள்ளைங்க விளையாடுறதுக்கு கிரவுண்ட் எங்க சார் இருக்கு அப்படின்னா அது வெளியில தான் சார் போகணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இங்க இருக்கு. சோ இங்க இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு நல்ல கழிவறை வசதியும் நல்ல விளையாட்டு அரங்கம் இருக்கக்கூடிய ஒரு திடலும் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியாக கீரனூர் அரசு மேல்நிலை பள்ளி, மாணவிகள் படிக்கக்கூடிய மேல்நிலை பள்ளியை உருவாக்கி கொடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம், அரசின் கடமை என்பதை முன்வைப்பதுதான் எங்களுடைய முக்கியமான நோக்கம். பொதுமக்கள் என்ன கருத்து சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாம்.
என்னுடைய பெயர் மகேஷ், கீரனூர் அறவழிக்குழு ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்க இடம் வந்து கீரனூர் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி. இங்கே ஒரு புதுசாக ஒரு பில்டிங் கட்டியிருக்காங்க. இது ஒரு 5 வருடங்களுக்கு முன்னால் மிகப்பெரிய போராட்டம் நடத்தி பிடபிள்யூடி அலுவலகத்தை பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்காக வாங்கி கொடுத்தோம். அப்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் கல்வி மந்திரியாக இருந்தார். அவர் இங்கே வந்து உடனடியாக அதை கொடுக்க வேண்டும் மற்றும் சிபிஎஸ்இ நிர்வாகிகளிடம் உடனடியாக ஒரு 10 கழிப்பறைகள் கட்டி கொடுங்க அப்படின்னாங்க. அவங்க தான் ஒரு 10 கழிவறைகள் இப்போ கட்டி கொடுத்துருந்தாங்க. அதுதான் பயன்பாட்டில் இருக்குது. 1800 குழந்தைகளுக்கு மேலே இப்போ இங்கே படிக்கிறாங்க. இது பெண்கள் மட்டும் படிக்கிற பள்ளி அப்படிங்கிறதுனால அதிகமாக கூட்டம் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. நல்ல ரிசல்ட் கொடுக்குறாங்க. விளையாட்டு மைதானமே இல்லை என்றாலும் மாநில அளவிலே விளையாட்டு போட்டிகளில் குழந்தைங்க கலந்துக்குது. இந்த சூழ்நிலை என்னென்னா, இப்போ 20 கழிவறைகள் வேணும், மேலும் விளையாட்டு மைதானமும் வேணும். இந்த நேரத்தில் புதிதாக ஒரு 8 பள்ளி அறைகள் கட்ட வேண்டும் என்கின்ற சுயநல நோக்கத்தோடு, அதிலே லாபம் கிடைக்கும் என்ற நோக்கத்தோடு கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கழிவறைகளை இப்போ இடிக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. அதை அறவழி குழு வன்மையாக கண்டிக்கிறது. அப்படி அந்த கழிவறைகளை இடிக்கும் சூழ்நிலை வந்தால் நாங்கள் அறப்போராட்டம் நடத்துவதற்கும் சட்ட போராட்டம் நடத்துவதற்கும் தயாராக இருக்கிறோம். மற்றும் இடித்தார்கள் என்றால் குழந்தைகளே தன் எழுச்சியாக சாலைகளிலே அமர்ந்து போராடுகின்ற சூழலை உருவாக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுக்கு பின்னாடி நிறைய புறம்போக்கு இடங்கள் இருக்கிறது. அந்த புறம்போக்கு அல்லிக்குட்டை பகுதியை இந்த பள்ளிக்கு கொடுத்தார்கள் என்றால் இந்த விளையாட்டு மைதானம் நடத்துவதற்கும் லேபு வச்சுக்கிறதுக்கும் இந்த சைக்கிள் ஸ்டாண்டு வைப்பதற்கும் அதை பயன்படுத்தலாம். இது எதிர்கால திட்டத்தோடு அரசு முன் வந்து அந்த இடத்தை இந்த பள்ளிக்கு கொடுத்து எதிர்காலத்தை குழந்தைகளுக்கு ஒளிமயமாக ஆக்க வேண்டும் என்று அறவழி குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
காஜா மொய்தீன் பேசுகிறேன். என்னுடைய குழந்தை இங்கே 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இங்கே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே தேவையான கழிவறை கிடையாது. அதுக்கு இது கழிவறை யூஸ் பண்ணுற தண்ணியும் கிடையாது. பின்னாடி உள்ள குளம் அல்லி குளம்னு ஒன்று இருக்குது. அது தூத்து பிள்ளைகளுக்கு கழிவறையும் விளையாட்டு திடலாம் அமைச்சு கொடுத்தா நல்லது. இதை வந்து நாங்கள் வந்து மாநில அரசுக்கு கோரிக்கையாக வைக்கிறோம். நாங்கள் வந்து போராட்டம் பண்ணலாம் இல்லை, நாங்கள் போராட்டத்தை திணிக்கவும் இல்லை. நீங்கள் இறைவனோட அருளால் நீங்கள் வந்து மாநில அரசு முயற்சி எடுத்து இந்த அள்ளிக்குட்டத்தை சும்மா கிடக்கிற அந்த அள்ளிக்குட்டையை விளையாட்டு திடலாகவும் கழிவறையும் கட்டி விட்டீங்கன்னா பிள்ளைகள் எல்லாம் ஆரோக்கியமாகவும் சுகாதாரமும் இருப்பாங்க.
நான் தெருவாசி பேசுகிறேங்க. இங்கே வந்து பெண்கள் வந்து ரொம்ப குழந்தைங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பாத்ரூம் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ தான் கட்டினாங்க, அதை இடிக்கிறேன்னு சொன்னால் ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்குங்க. அதனால் வந்து அந்த அள்ளிக்குட்டையை வந்து சுத்தப்படுத்தி பெண்களுக்கு நிறையா இடம் இருக்குது அங்கே. அங்கே வந்து ஒரு கழிவறை சமுதாயம் மாதிரி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா இடம் இருக்க இடத்த பண்ணாமல் கட்டிட்டு இடிக்கிறேன்னு சொன்னால் ரொம்ப மனவேதனையாக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப இப்போ பொம்பளை பிள்ளைங்களாம் வர்ற போகிற பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மாவட்டத்தில் எங்கள் புதுக்கோட்டைக்கு அடுத்து கீரனூரில் தான் பெண்கள் அதிகமாக படிக்கக்கூடிய அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி கீரனூரில் தாங்க இருக்குது. 1500 பிள்ளைகளுக்கு மேற்கொண்டு படிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு விளையாட்டு திடல் இல்லை, பாத்ரூம் வசதி இல்லை. விளையாட்டு திடல் இருந்து அமைக்க சரியான வழிகள் இல்லை. அதனால் அந்த ஒரு கோரிக்கையாக எங்கள் தெருவாசி ஒரு கோரிக்கையாக நான் வைக்கிறேன். நல்லபடியாக அதை நல்லா பண்ணி கொடுக்குற மாதிரி கேட்டுக்கிறேன்.